அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 ஏக்கரா வெறுங்காடுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக ஜல்லிவெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 kilometre டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு வந்துருங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா 3 சைடுமே ரோடு வருங்க. இங்கே போட்டிருக்கிற இந்த தடம் பார்த்தீங்கன்னா 20 அடி தடம்ங்க. இது பக்கத்து தோப்பு போகிற இதில் நமக்கு பாத்தியம் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. 3 சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து தட வசதி இருக்குதுங்க. இதில் அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அந்த போரில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணிங்க. பூமி நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பாரு இந்த கார் போது பார்த்தீங்களா, இதான் ரோடுங்க. ரோட்டை தொட்ட மாதிரி அந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. 3 சைடும் ரோடு அதுவாக எக்ஸ்ட்ரா வந்துருங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரியே அமைஞ்சிருக்குது. இது வந்து ஃப்யூச்சரில் வந்து சைட் போடலாம், ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை நம்ம வாங்கி ஃபார்ம் லேண்டாக 25 சென்ட் 30 சென்ட் ரீசேல் பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுமுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்பு, அருமையான தண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற கிணறெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டி மோக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.